சுக்லாச்சாரியர், ஓகேவா? சுக்லாச்சாரியரை நீதிபதியா அங்க வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஓகேவா? ஏன்னா அவர் சுக்கிரர், சுக்லாச்சாரியர் தான் வந்து அவங்களோட குரு, அவங்களோட குரு தான் நீதிபதியா அங்க வரணும் அப்படின்னு சொல்றப்ப இவர் பிரகஸ்பதியை வர சொ- அதுதான் அந்த பேரை தான் நான் வந்து அந்த குரு பேரை தான் மறந்துட்டேன். பிரகஸ்பதியை தான் அவர் வர சொல்லி கூப்பிடுறாரு. அசுரகுருவையும் அஹ், தேவகுருவையும், தேவகுரு யாருன்னா பிரகஸ்பதி. நீங்க கோயிலுக்கு கூப்பிடுறீங்க இல்லையா, குரு பகவான் நவகிரகத்துல இருக்கார் பாருங்க, அவர் தான் பிரகஸ்பதி. அவரை கூப்பிடணும். அதுக்கப்புறம் சுக்லாச்சாரியரை கூப்பிடுங்க, இவங்க முன்னிலையில தான் நம்ம நடனம் நடக்கணும் அப்படின்ட்டு. ஓகேவா? ஆனா ஒரே ஒரு விஷயம், நடனம் ஆடி முடிகிற வரைக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். நடனம் ஆடி முடிக்கிற வரைக்கும் மூணு விஷயம் செய்யக்கூடாது. ஒண்ணு, நடனத்துல இருக்கிற குறைகளை நடனத்தை நிறுத்தி சொல்லக்கூடாது. ரெண்டு, நடனத்துல இருக்கிற பாவங்களுக்கு யாருமே இந்த கமெண்ட்ரி அந்த கமெண்ட்ரி செய்யக்கூடாது. அது செய்யாம இருந்தாதான் மகாவிஷ்ணு மோகினி ரூபத்துல இருக்கிற மகாவிஷ்ணுக்கு அவர் நினைச்ச காரியம் நடக்கும். சரிங்களா? இதே வந்து அவரு அவரு இதே வந்து யாராவது இப்ப கமெண்ட்ரி கொடுத்தாங்கன்னா பஸ்மாசுரனுக்கு இந்த வரம் கிடைச்சிருச்சுன்றது சுக்லாச்சாரிய சுக்கு அசுரகுருக்கு கண்டிப்பா தெரியும். அப்ப அசுரகுரு என்ன நினைப்பாரு, இப்ப அவர் கையாட்டுறாரு, வேண்டாம் தலைக்கிட்ட கையை இப்படி த- இப்படி கொண்டுட்டு போறாரு, இப்படி கொண்டுட்டு போறாரு, இப்படி ஏதோ சொல்றாங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட கையை எடுத்துட்டு போறது, அந்த இடத்துக்கிட்ட அதை எடுத்துட்டு போறது அப்படின்னு அவர் சொன்னாருன்னா ச- இவரு பஸ்மாசுரன் உஷாராயிடுவாரு. அப்ப மகாவிஷ்ணு நினைச்ச காரியம் நடக்காது இல்லையா? அதனால என்ன பண்றாரு, ஒரு ஒரு முத்திரைகளா எடுக்கிற அந்த முத்திரைகளும் சரி அபிநயங்களும் சரி எது முடியிற வரைக்கும், முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கருத்து தெரிவிக்கணுமே ஒழிய நடுவுல எந்த இடத்துல யாரும் வாய் திறக்க கூடாது. மொதல் விஷயம், எந்த ஒரு இடையூறும் செய்யக்கூடாது. கருத்து யதார்த்தத்தை கருத்து லிமிட்டேஷன்ஸ் அந்த இடத்துல கிடையாது, நீ சொல்லக்கூடாது. ஆடி எத்தனை மணி நேரம் ஆடினாலும் நிற்காம ஆடுறவங்க தான். ஓகேவா? நீ நிற்காம ஆடிட்ட, நான் எடுக்கிற எல்லா பாவத்தையும் அபிநயத்தையும் நீ எடுத்துட்ட அப்படின்னா நான் உனக்கு வந்து பட்ட மனுஷா வராது, அதாவது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா? ஆனா நான் எடுக்கிற எந்த ஒரு அபிநயத்தையும் நீ எடுக்க முடியல, நான் சொல்றதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்ன சொன்ன சொல்றாரு. சரிங்களா? இது ரெண்டுத்துல எது நடந்தாலும் விடிஞ்ச மாதிரி தான். ஏன் அப்படின்னா அவர் இவரை இவரை ஃபாலோ பண்ணி அவர் ஆடினாலும் அவர் செத்து போயிடுவாரு, அவர் ஃபாலோ தோத்து போனாலும் அவர் செத்து போயிடுவாரு. எ- ரெண்டுத்துல எது நடந்தாலும் அவர் மகாவிஷ்ணுக்கு தான் சாதகமே தவிர ஆஹ் ம- பஸ்வாசுரனுக்கு சாதகமே இங்க கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ இன்விடேஷன் எல்லாருக்கும் போகுது, வராங்க. நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஆஹ் பூமியில பிரகாசமான ஒளி அஹ், வீசிக்கிட்டு இருக்கு. அப்பெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, இந்த கேண்டில் லைட்ஸ்லாம் இருக்குமா, குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருப்பாங்களா அந்த டைம்ல, ஏன்னா கேரளா குத்து விளக்கா பம்பா குத்து விளக்காலாம் நீங்க கேட்கக்கூடாது. அந்த இடத்துல இருந்து பௌர்ணமி ஒளி, ஆஹ் அதாவது மின்மினி பூச்சிகளின் வெளிச்சம், அந்த அழக, அதாவது சின்ன சின்ன விளக்குகளால கொளுத்தப்பட்டு அரண்மனை போல காட்சி அளிக்கிற அந்த மண்டபம், அவ்வளவுதான். அந்த மண்டபத்துல ரெண்டு பேருக்கும் நாட்டியம் வந்து நிறைவேறுது.
நாட்டியம் வந்து தொடங்குறாங்க. ஓகேவா? முதல்ல மகாவிஷ்ணு வந்து அங்க ச ஈசன் எல்லாமே உட்காந்துருக்காங்க. இப்போ ஈசனுக்கும் அழைப்பு போயிருக்கு, ஈசன் வரணும். ஈசன் இப்போ கொல்ற முடிவுல இல்லை, இவர் அடையிற முடிவுல. அதாவது சொல்றாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்ற மாதிரி பஸ்மாசுரனோட இப்போ இவ்வளோ நேரத்துக்கு இருந்த தாட் வந்து மகா சிவன் போட்டு தள்ளணும்னு. ஆனா எப்ப மோகினி பார்த்தாரோ அடுத்த நிமிஷத்துல அவரோட ஒரே எண்ணம் வந்து மோகினி அடையணுன்றது மட்டும்தானே தவிர, அவ்வளோ பெரிய அசுரன் மோகினி வெறும் ஒரு பெண்ணை அடையறதுக்காக மட்டும்தான் அந்த கன்சிடருக்கு போனாரே தவிர சிவனை வந்து கொலை பண்ணணும், சிவனை அழிக்கணுன்ற அந்த இதையே மறந்துட்டாரு. சரியா? இப்ப நாட்டியம் அரங்கேறுது. மகாவிஷ்ணு மோகினி ரூபத்துல நாட்டியத்தை தொடங்குறாரு. பஸ்மாசுரன் தன்னோட அரக்கு உடைகளை க களைஞ்சிட்டு யதார்த்த உடையில அந்த நாட்டியத்தை தொடருது. ரெண்டு பேரும் மாறி மாறி ஆடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முத்திரையில மகாவிஷ்ணு வந்து கீழே பிறண்டு பிறண்டு அந்த முட்டி போட்டு அப்படி சுத்தி சுத்தி ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறாங்க. பஸ்மாசுரனுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கு அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம். என்னடா இதெல்லாம் ரொம்ப அல்பமா இருக்கு, இந்த டான்ஸை என்னால் ஆட முடியாதுன்னு இந்த மோகினி சொன்னிச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரும் ஆடுறாரு. கடைசியில் ஒரே ஒரு இதுதான், அவர் கையை மேலே தூக்கி ஓம் நமசிவாயன்னு சொல்லி இப்படி கை வைக்கிறாங்க. அதாவது இந்த பார்பி டால் லுக்கு. ஓகேவா? இப்போ இவ்வளோ நேரம் ஆடி பரதநாட்டியம், ருத்ர தாண்டவம், வேதா தாண்டவம் எல்லாத்தையும் ஆடி முடிச்சுட்டு இப்போ வந்து பார்பி டால் டான்ஸ் வச்சிருவோம்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் ஸ்டைல இப்படி கை வச்சதுதான் தெரியும். உடனே இவரு வெஸ்டர்ன் லுக்கில் பார்பி டால் லுக்கில் இப்படி கை வைக்க அடுத்த நிமிஷம் மண்டை செதறி அங்கேயே பஸ்மம் ஆயாச்சு. யாரு? பஸ்மாசுரன் பஸ்மம் ஆயாச்சு. முடிஞ்சிருச்சா? அன்னையோட அந்த சபை வந்து அங்கேயே கலையுது. இந்த இடத்துல நான் நிறைய இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன். ஓகேவா? அன்னைக்கு முதல் பாகம் சொல்லும்போது ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, ஐயப்பன் வந்து புதுசா உருவாகல, ஆல்ரெடி இருக்காரு, சாஸ்தாவா அங்க இருக்காரு. ஐயப்பன்றது கலியுகத்துல வைக்கப்பட்ட பேரே தவிர ஐயப்பன் ஆஹ் ஐயப்பன் வந்து அன்னைக்குதான் உருவாகிறாரு, இந்த கலியுகத்துலதான் உருவாகிறாருன்றது கிடையாது. தர்மசாஸ்தா ஆதிசாஸ்தாவா அதுக்கு முன்னாடியே இந்த இடங்கள்ல இருக்காரு. சரிங்களா? இருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறம் தான் வந்து அவர் வெளி அவர் வந்து வெளிப்பட தான் செய்யறாங்க. அவரை வந்து வெளியே கொண்டுட்டு வர்றது தான் இந்த கலியுகம் தான் அதை செஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த விஷயங்கள் நடக்கல. சரிங்களா? அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, முடிஞ்சிருச்சு, பஸ்மாசுரனை அழிச்சாச்சு, இது முடிஞ்சாச்சு, இது முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் சுக்லாச்சாரியாருக்கு ரொம்ப பெரிய மன கஷ்டமாயிடுச்சு. சுக்லா சுக் சுக்ராச்சாரியாருக்கு. ஏன்னா ஒவ்வொரு அவருடைய அவருடைய ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, அசு அந்த அசுர குருவா இருக்கிற அவரு வந்து இப்ப வந்து அந்த இடத்துல வந்து பெரிய குருஸ்தானத்துக்கு வரணும். முத குருஸ்தானத்துக்கு வரணும். ரெண்டாவது தேவர்கள் எல்லாமே இவங்களுக்கு கீழே தான் அடிப்பணிஞ்சு இருக்கணும். ஓகேவா? அதனால அவர் என்ன செய்வாருன்னா, நான் ஸ்டாப்பா ப்ரொடக்ஷன் தான். நான் ஸ்டாப்பா ப்ரொடக்ஷன். அவர் பிள்ளை பெற்று அனுப்புறது கிடையாது. அசுரர்கள் ஒவ்வொரு அசுரர்களும், இப்போ ஒரு அசுரர் செத்துட்டானா நம்மளாம் வந்து ஒருத்தன் இறந்துட்டாங்கன்னா அந்த கவலையிலே இருப்போம். அடுத்து வந்து இந்த வீட்டிலேருந்து ஒரு பையன் வந்து அந்த அடுத்த இடத்துக்கு போறதுக்கு நிறைய யோசிப்போம்னு வச்சுக்கோங்க. ஆனா அசுர குரு அப்படி கிடையாது. ஒருத்தர் செத்து போயிட்டானா, இடும்பாசுரர் செத்துட்டானா பீமாசுரனை கூப்பிடு, சண்டாசுரனை கூப்பிடு, இப்படி ஒரு ஒரு அசுரனையா கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த பதவியில உட்கார வச்சு உன்னோட பொறுப்பு எப்படின்னா, இப்ப அவர் என்ன ட்ரஸ்ட் பண்ணுவாருன்னா, மொத ஒருத்தங்கிட்ட பண்ற தப்பு இன்னொருத்தன் பண்ணக்கூடாதுன்னு இன்னொருத்தங்கிட்ட சொல்லுவாரு. இதே மாதிரி செய்ய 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 ஏற்கனவே ஒரு பொண்ணு, அதாவது ஒரு இளவரசி ஒருத்தவங்க வந்து ஆஹ் ஒரு அதிகார ஒரு அந்த மாதிரி லைக் எப்படின்னா, ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர்கிட்ட வந்து இவங்க வந்து அபச்சாரம் பண்ணிடுறாங்க. அபச்சாரம்னா தப்பு பண்ணிடுறாங்க. என்ன தப்பு அப்படின்னு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, முனிவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ச- சகலத்தையும் துறந்தவர்கள் தான். ஆனா அவங்க கிட்ட இருக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? கோபம். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி கோபம் வர்றதுல இப்ப என்ன ஆகும்னா, அவங்கள கொஞ்சம் நீங்க காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலோ டக்குன்னு சபிச்சிருவாங்க. ஓகேவா? அதுதான் இப்ப ஐயப்பன் பாத்தீங்கன்னா ஒரு வகையில அவரும் ப- ம- மகரிஷி. ஓகேவா? ஏன் பாத்தீங்கன்னா குருக்கு குருவாவும் இருப்பாரு, மக ரிஷிக்கு ரிஷியானவரும் கூட அவர் தான். அப்போ அதனாலதான் ஐயப்பன் மத்த தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டாபிஷேகம் அபிஷேகம் இதெல்லாம், ஐயப்பனுக்கு மகர சங்கராந்தி அன்னைக்கு மட்டும்தான் தன்னை இந்த ஆபரண திருவாபரணங்களை பூட்டி அலங்காரம் பண்ணுவாங்களே தவிர மத்த எந்த நாள்லயும் அவருக்கு அலங்காரம் கிடையாது. அவர் இந்த மாதிரி மேல பாத்தீங்களா கொண்டை கட்டி அதுக்கு ருத்ராட்சம் சுத்தி இருக்காரு பாருங்க. இந்த ரூபத்திலேயே தான் அவர் இருப்பாரு. ஓகேவா? எந்த இடத்துல ஆபரணங்களை போட்டுக்கிட்டுலாம் இல்ல, கையில வந்து ரெண்டு இங்க ருத்ராட்சம் போட்டிருப்பாரு, கழுத்துல துளசி மணி மாலை போட்டிருப்பாரு, மே கண்டகத்து கண்டத்துல வந்து சின்ன மணி மாலை போட்டிருப்பாரு. இப்படியே சின்முத்திரை காட்டிட்டு இப்படியே தியானத்திலே தான் இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப தியானம் பண்ணக்கூடியவங்க யாரு?
ஐயப்பன்.
தியானம் பண்ணக்கூடியவங்களை என்னன்னு சொல்லுவோம்?
தேவர்கள் மாமுனிகள்.
முனிவர்கள். முனிவர்கள் இல்லைன்னா ரிஷிகள், இவங்க தான் அதை செய்வாங்க. அப்போ ஐயப்பன் ராஜாக்கு ராஜாவாகவும் இருந்திருக்காரு, இளவரசனுக்கு இளவரசனாவும் அந்த இடத்துல இருந்திருக்காரு. அதே நேரத்துல மகிஷியை அழிக்கிறப்ப ஒரு சத்திரியனாவும், அதாவது ச- மகிஷி அழிக்கும் போது மகிஷியை அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து தெய்வ பவர் இருக்கணும். அப்ப அழிக்கிறதுக்கான தேவ பவர் கூடி இருந்திருக்காரு. அதே நேரத்துல ஒரு பூமிக்கு நிறைய விஷயங்களை சொல்ல வர்ற ஒரு ரிஷியாவும் வ- இருந்திருக்காரு. அதனாலதான் ஐயப்பன் சகலமுமாவே இருக்காரு. சரிங்களா? இப்ப back to the story. Ayyappan வந்து இப்படி அஹ், கோ அது ஐயப்பனுக்கு அதனாலயே கோவம் வந்துடும். இதே மாதிரி நிறைய ரிஷிகள் வந்து சட்டுன்னு வர்றது கோவம் மட்டும்தான். ஓகேவா? அவங்கள தற்காத்துக்கிறதுக்காக அவங்கள அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னா உன் கையை உடைப்பேன், உன் கண்ணத்தை கிள்ளி எடுப்பேன், உன்னை வெட்டுவேன் அப்படின்லாம் அவர் சொல்ல மாட்டாங்க. கழுதியா போ, மாடா போ, எருமையா போ, இதா போ, அதா போ, அப்படி இப்படி இப்படின்னு ஒரு சாபத்தை தெரிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தெரிக்கப்பட்டது தான் வந்து அந்த நீலான்ற நீலா, அந்த பெண் பேர் வந்து நீலா, நீலா இளவரசி நீலா. ஓகேவா? அந்த இளவரசிக்கு வந்து என்னன்னா, தான் வந்து ச- சரியான அழகுன்னு வச்சுக்கோங்களேன். அழகு இருக்கிற இடத்துலலாம் அதிகமா ஆபத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அந்த நீலாதேவியும். சரிங்களா? நீலாதேவி சரியான அழகு. அந்த அழகை பார்த்து, அந்த அழகு அவங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா ஆண்களும் அவங்க கிட்ட மயங்குவாங்கன்ற நினைப்புல இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஆமா கண்டிப்பா அழகு இருந்தா எல்லா ஆம்பளைங்களும் வாய் ஜோன்னு சொல்லி விட தானே செய்வாங்க, சாமி சரணம் இருப்பாங்க தானே. அதே மாதிரி அவரை ப- அவங்கள பார்த்து சொல்லு விடுவாங்க, இந்த முனிவர்களும் சொல்லு விடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு முனிவர்கள் இருக்கிற இடத்துல அப்படியே அந்த இளவரசிக்கே உள்ள தோரணையில இப்படி கையை நீட்டிக்கிட்டு இப்படி இதை பிடிச்சு நடந்து போறது, அப்புறம் இப்படி கத்து கை தட்டுறது, இந்த மாதிரியான தேவையில்லாத வேலைகள்லாம் போய் செஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து ஆஹ் சுவாமி சரணம். ஆஹ் அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க, தேவையில்லாத வேலை. ஸோ அந்த மாதிரி செஞ்சதோட சாமி சரணம் செஞ்சதோட அந்த முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. முனிவர் உடனே சபிக்கிறார். என்னன்னு சபிக்கிறாருன்னா, இவ்வளோ அதாவது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து என்னை கொஞ்சம் கூட வந்து உனக்கு அறிவு இல்லாம நீ வந்து என்னை என்னோட தியானத்தை கலைக்கிறதுக்கு முற்பட்டுட்ட, நீ வந்து க மகிஷ குணத்தோட மகிஷ மகி மகிஷியா போ அப்படின்னு சபிச்சிருவாரு. மகி அப்படின்னு சொல்றது வந்து மகிஷ மகிஷி இல்லைன்னா மகி அப்படின்ற ஒரு கான்செப்ட் எதை பேஸ் பண்ணோம்னா, எருமை குணம் இல்லைன்னா எருமை தலை, எருமையை மகித்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதுல மகிஷி அரக்கி எப்படி வருவாங்கன்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்குன்னா மகிஷாசுரனோட தங்கச்சி தான் மகிஷின்ட்டுன்னு. மகிஷாசுரன்றது ஒரு முனிவர், மகிஷின்றது ஒரு இளவரசி, ரெண்டு ஒண்ணு கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த இளவரசிக்கு சாபம் கிடைச்சதோட தன்னிலை மறக்கிறாங்க. தன்னிலை மறக்கும் போது அந்த ம அந்த மகிஷி வந்து ஒரு புது ஒரு அரக்கி பூமிக்கு வந்துட்டான்ற விஷயம் யாருக்கு தெரியுது? சுக்லாச்சாரியருக்கு தெரியுது. ஏன்னா இந்த பூமியில எங்க அரக்கர்கள் இருந்தாலும் இப்ப வந்து அவர் குரு சுக்கிர பகவானா இருக்கிறாரு. ஆனா those days அந்த காலத்துல வந்து அந்த காலங்கள் அதாவது அந்த யுகங்கள்ல வந்து சுக்லாச்சாரியார் வந்து அசுர குரு. ஸோ அசுர குருக்கு தெரியாம இந்த பூமியில எங்கேயுமே ஒரு அசுரன் உருவாக முடியாது. ஒரு அசுரன் உருவாகி இருக்கான்னா அவன் பாதாளத்துளுக்கு இருந்தா கூட அசுர குருவால அங்க போக முடியும். அசுர குருவை அவங்க பகைச்சிக்க கூடாது, ஒரு வார்த்தை கூட தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா அடுத்த நிமிஷம் அவங்களை என்ன வேணாலும் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி அசுர குரு சுக்லாச்சாரியாருக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ பஸ்மாசுரன் அழிஞ்சது முடிஞ்சிருச்சா? இப்போ பஸ்மாசுரன் அழிஞ்சது முடிஞ்சதோட இப்போ வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது ஆஹ் மகிஷி வந்து இந்த அரக்க குணத்தை அரக்க இதோட அப்படியே பும் தும் தும் இப்படி நடந்து வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. சுக்கிர பகவானை பார்த்து சுக்லாச்சாரியர் சாமி சரணம் சுக்லாச்சாரியரை பார்த்துட்டாங்க. பார்த்ததோட சுக்லாச்சாரியர்கிட்ட கேட்குறாங்க. சுக்லாச்சாரியரை பார்த்ததோட வணங்குகிறேன் ஆஹ் அசுர குருவே அப்படின்னு சொல்ல போக ஆஹ் நலமாக இரு நல்லா இருன்னு அவர் என்ன சொன்னாரோ சொல்லியிருக்காரு. உடனே என்னை வந்து ஒரு ரிஷி வந்து இப்படி பண்ணிட்டாரு, நான் என்ன அழகே அழகே பொறாமைப்படும் பேரழகையா இருந்த என்ன இப்படி மகிஷ ரூபத்துல என்னை வர வச்சுட்டாரு, இவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சுக்லாச்சாரியருக்கு இப்ப அந்த இடத்துல ஒரு ஹைண்டி தோணுது. நீ பழி வாங்கணுமா? ஆமா பழி வாங்கணும். அந்த ரிஷியா? ஆஹ் ஆனா நான் உனக்கு ஒண்ணு சொல்லவா, நீ அந்த முனிவரை பழி வாங்கினா உனக்கு பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு பதிலா நீ பழி வாங்க வேண்டியது யாருன்னா அந்த மும்மூர்த்திகளையும் நீ பழி வாங்கணும். ஓகேவா? மும்மூர்த்திகளை பழி வாங்கணும். அதே நேரத்துல அந்த மும்மூர்த்திகளுக்கு வந்து மும்மூர்த்திகளையும் வந்து தகவலை தெரிவிக்கிற தேவர்களை முதல்ல நீ அடக்கணும். இவங்களெல்லாம் அடக்குனீன்னா ச இந்த பிரபஞ்சமே உனக்கு அடிமையா, இந்த பிரபஞ்சத்துக்கு நீ தான் தேவி, நீ தான் தேவன், உனக்கு இந்த பிரபஞ்சத்துல அழிக்க வல்லவர்கள் யாரும் இல்லை, நீ சாகா வரம் பெறுவை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ யாராவது ஒரு பிளசண்டா, இப்ப நம்ம வந்து வயித்த வலிக்குதேன்னு டாக்டர் கிட்ட போறோம். டாக்டர் உனக்கு பொடுகெல்லாம் இருக்கு, கண்ணுல மஞ்சக்காமாலை தெரியுதெல்லாம் சொன்னாருன்னா பதறி போவியா இல்லையா? இதே அதே நேரத்துல பரவாயில்லையப்பா உன்னோட ரத்தம் கியூரா இருக்கு, பியூரிட்டி, இந்த ரத்தம் அவ்வளவு சீக்கிரத்தை கிடைக்காது இப்படிலாம் சொன்னா நீனே ஒரு ப ஒரு வழியா என்ன நினைப்பனா, நம்ம பெரிய ஆளு, ஆமாவா சாமி அப்படிதான் நினைப்போம், நம்ம பெரிய ஆளு, நம்ம ரத்தம் இந்த பூமியில யாருக்குமே கிடைச்சதில்ல, கோல்டன் பிளட் குரூப் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். இதே மாதிரிதான் மகிஷிக்கும் இருந்தது. பரவாயில்லையே நம்ம இவரை பழி வாங்குறதுக்கு பதிலா இந்த உலகத்துக்கே நம்ம கடவுளும் ஆயிட்டோம்னா, அசுரர்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, அவங்களுமே அவங்க அசுர லோகத்துல நல்லபடியா தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பிரச்சனை அது கிடையாது. தேவேந்திரன் எங்க உட்காந்துருக்கோம்னா தேவேந்திரனோட பதவியே அவங்களுக்கு வேணும். இப்ப அதுதான் அவங்களோட பிரச்சனை, சரியா? சோ இப்ப மகிஷி அங்க போறாங்க. அவரு சொல்றாங்க, ம இப்போ அதுக்கு இப்பயே நான் போறேன், இப்பயே நான் போயிட்டு இந்திரனை அங்கேருந்து வெளியாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் சொல்றாங்க, அது அவ்வளவு சாமானியமான காரணம் கிடை கா விஷயம் காரியம் கிடையாது, நீ அதுக்காக நிறைய எஃபர்ட் போட வேண்டியது இருக்கு, நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. என்ன செய்யணும் குருவேன்னு கேட்க, நீ பிரம்மதோ பிரம்மதேவரை நோக்கி வரம் ச தவம் செய்யணும், ஓகேவா? பிரம்மதேவர்கிட்ட வரம் வாங்கணும். என்ன வரம் அப்படின்னு கேட்கறதுக்கு, அழியா வரம் வேணும்னு கேளு, சாகா வரம் வேணும்னு கேளு. அப்படி சாகா வரம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா உன்னை அழிக்கிற வல்லமை யாருக்கும் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒருத்தனை கேளு. அப்பனா மிருகங்களால் அழிவு வருமே அப்படின்னு கேட்டா, அசுரர்கள் எப்படி எப்படின்னா அவங்க ஆஹ் என்னதான் வந்து ஆஹ் ஒரு நீ நிறைய சொல்லி நிறைய பாடம் சொல்லி கொடுத்தாலும் அவங்க திடுதிப்புன்னு எப்படின்னா அவங்களுக்கு வர்றதுதான் அவங்க யோசிப்பாங்க, அவங்க வர்றதுதான் அவங்க கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆஹ் போறாங்க, தானம் பண்றாங்க. ஆஹ் யாரு ச பிரம்மரை நோக்கி தவம் பண்றாங்க, சரிங்களா? பிரம்மரும் இது என்னடா இது, இப்பதான் வந்து பஸ்மாசுரனை அழிச்சோம், இப்ப இவரா சரி வரலாம். ஆனா பஸ்மாசுரனை அழிச்ச பஸ்மாசுரன் வந்து க இந்த மாதிரி பிரச்சனையை கொண்டுட்டு வந்தது வந்து பிர- பிரம்மதேவர் கிடையாது, சிவன். சிவன் கொடுத்த வரத்தாலே சிவனுக்கு அழிவு வரதுக்கான நேரம் வந்தது இது, சரிங்களா? இப்ப பிரம்மர் மறுபடியும் வராரு. பிரம்மர் வந்துட்டாரு. பிரம்மர்கிட்ட உனக்கு என்ன வேணும் மகிஷி, வரம் கேளு. மகிஷியும் ஒரு ஏழு ஆறு ஏழு வருஷமா தவம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உனக்கு என்ன வரம் வேணும் மகிஷி கேள் அப்படின்னு சொன்னதோட, எனக்கு சாகா வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. சாகா வரம் not possible at all அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ உனக்கு வேற என்ன வரம் வேணும்னு கேளு, ஆனா உனக்கு ஒரே ஒரு நிபந்தனை ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. நீ கேட்கிற வரம் வந்து ஆஹ் உனக்கு அழிவு வரக்கூடாது, எந்த மாதிரி அழிவு வரக்கூடாதுன்னு கேட்கலாமே தவிர, யாரால அழிவு வரலாமே கேட்கலாமே தவிர, எனக்கு அழிவே வரக்கூடாதுன்றது மட்டும் நீ கேட்கக்கூடாது, சரியா? ரெண்டாவது விஷயம், நீ வந்து உன்னோட அழிவு எப்ப வரும்ன்றதையும் நீ என்கிட்ட கேட்டக்கூடாது. எப்படின்னா, let's say என்ன இப்போ இது கேட்கக்கூடாது அது கேட்கக்கூடாது, எனக்கு இப்படிலாம் வரக்கூடாதுன்னா, when my expiry date is when அப்படின்னு நீங்கள் கேட்க வாய்ப்பு நிறையா இருக்கும். அதே நான் எப்போ செத்து போவேன் எனக்கு சொல்லுங்க பிரம்மதேவர்னு சொன்னால், அதுக்குள்ளார இருக்கிற எல்லா வேலையும், எல்லா இல்லாத வேலை பொல்லாத வேலையெல்லாம் நம்ம செஞ்சு வச்சிருவோம். அதுக்காக அதையும் நீ கேட்கக்கூடாதுன்றதையும் அவர் சொல்லிட்டாரு, ஓகேவா? அந்த காலத்திலே பாருங்க சொல்லிட்டாரு. சொன்னதோட சரி, இப்போ நான் வந்து ஒரு வரம் கேட்குறேன், எனக்கு இயற்கைக்கு புறம்பான ஆஹ் இயற்கை இயற்கையோட பு- இயற்கைக்கு புறம்பான முறையில் ஜனிச்ச ஒரு சிசுவால் எனக்கு அழிவு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன கேக்குறாங்க?
இயற்கை இயற்கையில
இயற்கைக்கு புறம்பான முறையில ஜனிச்ச சிசு வேணும்ன்றதை மட்டும்தான் மகிஷி கேட்கறாங்களே தவிர ஹரியின் ஹரனும் சங்கமத்தில் எனக்கு ஒரு கு- ஒரு குழந்தை பிறந்து அது என்னை அழிக்க வேண்டும்னு அவங்க கேட்கல. ஓகேவா? மகிஷி என்ன கேட்டாங்க? இயற்கைக்கு புறம்பான முறையில் எனக்கு என்னை அழிக்கிறதுக்கு ஒரு குழந்தை வேணும்.
இயற்கை புறம்பான குழந்தை.
அந்த குழந்தை வந்து சர்வ வல்லமையும் இருந்தா மட்டும்தான் என்ன அழிக்க முடியும்ன்ற மாதிரி கேட்கறாங்க. இயற்கைக்கு புறம்பான முறைனா